அன்பு குழந்தையே, நான் உனக்கு தருவேன் என்று கூறியதை எப்படி உனக்கு தராமல் போவேன் என்று நீ நினைக்கிறாய்? உனக்கு என்னிடம் பரிபூர்ண சரணாகதி இருந்தால் இப்படிப்பட்ட எண்ணங்கள் வராது. என்னுடைய வாக்கின் மேல் உனக்கிருக்கும் நம்பிக்கை அவ்வளவுதானா? என்னிடம் உனது கவலைகளை ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு, நான் பார்த்து கொள்கிறேன் என்று உறுதி கூறிய பின்பும் நீ உனது கவலைகளை எண்ணி வருத்தப்பட்டால் நீ என்னிடம் உனது கவலைகளை பரிபூர்ணமாக ஒப்படைக்கவில்லை என்றுதானே அர்த்தமாகின்றது. உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதை விட எனக்கு வேறு வேலை என்ன இருக்கின்றது? நான் உனக்கு வழங்கிய வாக்குறுதிகளை கண்டிப்பாக நிறைவேற்றியே தீருவேன். இன்றைய சூழலில் சாத்தியப்படாது என்று நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு நாள் சாத்தியப்படுத்தி காட்டுவேன். அந்த நாள் கண்களில் கண்ணீருடன் என்னை தேடி வந்து